தொடுதிரை, மடிக்கணினி, இணையம் வாயிலாக பல்வேறு சமூக ஊடகங்களின் வாயிலாக போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாக இருக்கின்ற அன்பான போட்டித் தேர்வு ஆயர்களே, குரூப் 2க்கான மாரத்தான் ரேஸில் நம்ம அழகு யூனிட் 6 நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த சில எபிசோடுகளில் சங்க இலக்கியம் முதல் இக்கால இலக்கியங்கள் வரையும் நம்ம பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் பக்தி இலக்கியங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த பக்தி இலக்கியத்தில் முதல் திருஞான சம்பந்தரை பார்த்தோம். இந்த திருஞான சம்பந்தர் 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர், ஆளுடை பிள்ளை என்று போற்றப்படுபவர். பக்தி இயக்கத்தை ஒரு பரவலான மக்கள் இயக்கமாக மாற்றிய பெருமைக்குரியவர். அவரது பாடல்கள், அவற்றின் இசைத்தன்மை ஆழமான பக்திக்கு பெயர் பெற்றவர். அதனால்தான் அவர் சைவ மறுமலர்ச்சியில் முக்கிய பங்கு வகித்தவர். அந்த முதல் சைவ சமய குருவர் நால்வரில் முதலாக போற்றப்படுபவர் திருஞான சம்பந்தர். அவருடைய படைப்புகள், அவருடைய பாடல்கள் 12 திருமுறைகளில முதல் 3 நூல்களாக உருவாக்கி இருக்கிறாங்க. இரண்டாவது யாருன்னா திருநாவுக்கரசர். இவருக்கு வந்து அப்பர். இவருடைய காலம் கிபி 7ஆம் நூற்றாண்டு. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தர்மசேனராக, அதாவது இவருடைய வாழ்க்கை பயணம் ஆரம்பத்தில் சமண மதத்தை தழுவியவர் தர்மசேனராக. ஆனால் பின்னர் சைவ மதத்திற்கு மாறுகிறார். சிவபெருமானின் தீவிர பக்தரானவர். இந்த தனிப்பட்ட மாற்றம் அவரது கவிதைகளில் பிரதிபலிக்கிறது. கரும்பொருள் வந்து இவருடைய பாடல்களுடைய கரும்பொருள் நடை வந்து அவரது முதிர்ந்த ஞானம், அசைக்க முடியாத நம்பிக்கை மற்றும் பக்தி மற்றும் பணிவின் சக்தி வாய்ந்த வெளிப்பாடுகளுக்கு பெயர் பெற்றவர் தான் திருநாவுக்கரசர். அவரது பாடல்கள் பெரும்பாலும் சிவனுடன் ஒரு ஆழமான தனிப்பட்ட உறவை பிரதிபலிக்கிறது. அவருடைய படைப்புகள், அது அவருடைய பாடல்கள் 12 திருமுறைகளில 4 மற்றும் 5 6வது நூல்களாக தொகுக்கப்பட்டிருக்கிறாங்க. அடுத்ததாக சுந்தரர். சுந்தரர் வந்து கிபி 8ஆம் மற்றும் 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவருடைய சிறப்பு பெயர் தம்பிரான் தோழர். தம்பிரான் தோழர் என்று அழைக்கப்படுகிறார். இறைவனின் நண்பர். சிவனுடன் அவரது தனித்துவமான நெருங்கிய மற்றும் சில சமயங்களில் கோரும் உறவை குறிப்பதுதான் தம்பிரான் தோழன். இவருடைய கரும்பொருள் நடை, அவரது கவிதை பெரும்பாலும் கதை வடியில் லீலைகளையும் அவருடன் அவரது தனிப்பட்ட தொடர்புகளையும் விவரிக்கிறதாம். கோயில்கள் மற்றும் வழக்கங்கள் பற்றி விவரங்களை கொண்டுள்ளது. இவருடைய படைப்பு, அவரது பாடல்கள் திருமுறையில 7வது நூலாக தொகுத்திருக்கிறாங்க. அந்த முதல் 7 திருமுறைக்கு பேர் தான் தேவாரம் என்று அழைக்கிறாங்க. நாலாவது திருமூலர். திருமூலர் காலம் விவாதிக்கப்படுகிறது. அப்போ நாலாவதுக்கு முன்னாடி நாம் பார்க்க வேண்டியது யாருன்னா மாணிக்க வாசகர். அவருடைய நூல் தான் 8வது திருமுறையாக தொகுத்திருப்பாங்க. திருவாசகம், திருக்கோவையம்.
9 வந்து 9 பேர் அது பாடல்கள். 10வது தான் திருமூலர். இவருடைய காலம் வந்து கிபி 5 முதல் 8ஆம் நூற்றாண்டு. முக்கிய படைப்பு திருமந்திரம். அப்போ திருமந்திரம் என்ற முக்கிய நூலின் ஆசிரியர். இது 3000க்கும் மேற்பட்ட பாடல். இது திருமுறையினுடைய 10வது நூல். முக்கியத்துவம் திருமந்திரம் சைவ சித்தாந்த தத்துவருக்கான ஒரு அடிப்படை நூல். பக்தி கூறுகளை ஆழமான மாய மற்றும் யோக போதனைகளுடன் கலக்கிறது தான் இந்த திருமூலருடைய திருமந்திரம். இது பக்தி மற்றும் யோகம் மற்றும் ஞானம், அதாவது ஞானம் என்றால் அறிவு, ஆகியவற்றை தனித்துவமாக ஒருங்கிணைக்கிறது திருமூலருடைய திருமந்திரம். முக்கிய தத்துவ வரிகள்: அன்பு சிவம் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவம் இரண்டென்பர் அறிவிலார், அறியாதவர்கள் அன்பையும் சிவத்தையும் இரண்டு என்பார்கள், அறிஞர்கள் அன்பே சிவம் என்று அறிவார்கள். அது மட்டும் இல்லாமல் உடம்பால் அழிவார் உயிரார், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உடம்பின் மகத்துவம் எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறவர் தான் யாருன்னா அந்த திருமூலர். ஒரு 18 சித்தர்களில் ஒருத்தர் என்று கருதப்படுறாங்க. அடுத்ததாக மாணிக்க வாசகர் தான் 8ஆம் திருமுறை. குறிப்பாக அவருடைய முக்கிய படைப்பு திருவாசகம். இந்த திருவாசகம் புனித உரைகள், தீவிர தனிப்பட்ட மற்றும் உணர்ச்சிபூர்வமான பாடல்களின் தொகுப்பு. அதன் ஆழமான ஆன்மீக ஆழம் மற்ற கவிதை அழகு கொண்டாடப்படுகிறதா. இது 8வது திருமுறையுடைய நூல். இதுதான் ஆங்கில மேல நாட்டு அறிஞரான இங்கே ஒரு மாணவன் உறங்கி கிடக்கிறான் என்று தன் கல்லறையில் எழுதச் சொன்ன ஜி போப் அவர்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். அவர் அதன் உள்ளடக்கத்தால் ஆழ்ந்து பாதிக்கப்பட்டார். அதை பாதிப்பட செய்ய உணர்ச்சி நிறைந்த இறையியல் படைப்பு என்று அழைத்தார் ஜி போப். திருக்கோவையார். இந்த திருக்கோவையார் கடவுள் மீதான ஆன்மாவின் காதலை விவரிக்கிற அதாவது காதலை கவிதை மரபுகளை பயன்படுத்தும் மாய கவிதை. இதுவும் 8வது திருமுறையின் ஒரு பகுதியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மாணிக்கவாசகருடைய பிற படைப்புகள் மார்கழி மாதத்தில் பாடப்படும் திருவெம்பாவையும் பகுதியாகும். அடுத்ததாக கிறிஸ்துவ காப்பியங்கள். தேம்பாவணி, தேம்பாவணி வாடாத மாலை. இது வந்து 18ஆம் நூற்றாண்டு. ஆசிரியர் வீரமா முனிவர். இந்த வீரமா முனிவருடைய இயற்பெயர் வந்து கான்ஸ்டன்ட் ஜோசப் பெஸ்கி. இவர் ஒரு இத்தாலிய ஜோசிட் மிஷனரி. இயேசு கிறிஸ்துவின் பூலோக தந்தை, அதாவது புனித ஜோசப் அல்லது வான் அல்லது சூசை வாழ்க்கையை பற்றி ஒரு காப்பிய கவிதை. கிறிஸ்துவ கரும்பொருட்களை செம்மையான தமிழ் இலக்கிய வடிவங்கள் மற்ற யாப்பு முறைகளுடன் ஒருங்கிணைப்பதை காட்டும் ஒரு குறிப்பிட்ட படைப்பு. வீரமாமுனிவர் தமிழ் காப்பிய மரபுகளை சிறப்பாக பயன்படுத்தியிருக்கிறார். இவருடைய இலக்கிய பாராட்டை பொறுத்தவரையும் வீரமாமுனிவர் சமண காப்பியம், சீவக சிந்தாமணி, சீவக சிந்தாமணியின் ஆசிரியர் திருதேக்கவர் அவரை வந்து தமிழ் பாவலர், ஒரு சிறந்த தமிழ் கவிஞர் என்று போற்றினார். இது தமிழ் இலக்கிய மரபுகள் மீதான அவரது ஆழ்ந்த மரியாதை மற்றும் ஆய்வை காட்டுகிறது. அப்போ இந்த தேம்பாவணி மட்டும் கிறிஸ்துவ காப்பியம் அல்ல, அப்போ முதல் காப்பியத்தை படைத்தவர் தான் இந்த வீரமா முனிவர். தேம்பாவணி பல இலக்கிய நூல்களை எழுதியவர். சதுரங்கராதி அகராதின் தந்தை என மொழிபெயர்ப்பு துறைக்கு வித்திட்டவர். திருக்குறளை லத்தீன் மொழியில் பெயர்த்தவர். இவன் சதுரகராதி முதலாவது ஏளன நூலான பரமார்த்த குரு கதைகளை எழுதியவர் போன்ற கல்வி பணி, சமூக பணி, சமய பணி மேற்கொண்டவர் வீரமா முனிவர், தைரியநாதர் போன்றெல்லாம் அழைக்கப்படுவர். இஸ்லாமிய காப்பிய இலக்கியம் சீறா புராணம். சீரா புராணம் என்றால் வரலாறு, நபியின் வாழ்க்கை வரலாறு. 17 முதல் 18ஆம் நூற்றாண்டு. ஆசிரியர் உமறு புலவர். உள்ளடக்கம் முகமது நபியின் வாழ்க்கையை விவரிக்க ஒரு காப்பிய கவிதை. வள்ளல் சீதகாதி என்ற பணக்கார வள்ளலால் ஆணிடப்பட்டது. உமறு புலவரால் இதை முடிக்க முடியவில்லை. இது பின்னர் மற்ற கவிஞர்களால் தொடரப்பட்டது. முக்கியத்துவம்னு தேம்பாவணி போன்றது இஸ்லாம் கதைகளை தமிழ் காப்பிய பரமத்தில் ஒருங்கிணைத்தை குறிக்கிறதா. இலக்கிய நிலப்பரப்பை செழுமைப்படுத்தியது சீரா புராணம். மத்திய கால சிற்றிலிய வடிவங்கள், அதாவது சிற்றிலக்கியங்கள் 96 வகை சிற்றிலக்கியங்கள். அதில் முக்கியமான கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணி 17ஆம் நூற்றாண்டு. என்னுடைய ஆசிரியர் ஜெயங்கொண்டர். இலக்கிய வகை பரணி. போரில் 1000 யானைகளை வென்ற ஒரு நாயகனை போற்ற ஒரு போர்க்கவிதை நூல். சோழ மன்னன் முதலாம் குலோத்துங்கன் அவனுடைய தளபதி கருணாகர தொண்டைமானின் கலிங்க போரில் பெற்ற வெற்றியை போற்றுகிறது. இலக்கிய சிறப்பு போர், போர்க்களம், காளி வழிபாட்டின் தெளிவான வர்ணங்களுக்கு பெயர் பெற்றது. தத்துவ குறிப்பு: இந்த நூலில் யோகம் என்ற சொல் மனதை ஒருங்குமுகப்படுத்துதல், அதாவது மனதை ஒருமுக என்ற பொருளில் பயன்படுத்தப்பட்டுள்ளதாம். கலிங்கத்து பரணி 17ஆம் நூற்றாண்டு, ஆசிரியர் ஜெயங்கொண்டார். அடுத்து தமிழ் விடு தூது. தமிழ் விடு தூது, தமிழே தூது. இது 13ஆம் நூற்றாண்டு. ஆசிரியர் பெயர் தெரியல. இருப்பினும் சில சமயங்களில் சுப்பிரமணிய தேசிகர் என்று சொல்லப்படுது. இலக்கிய வகை இது தூது. தூது என்றால் கவிதை, தூது கவிதை. ஒரு உயிருள்ள அல்லது உயிரற்ற பொருள் மூலம் ஒரு செய்தி அனுப்பப்படும் ஒரு வகைதான் தூது. தனது அன்புக்குரிய இடத்திலிருந்து, குறிப்பாக மதுரை மீனாட்சி அம்மன் பிரிந்த கவிஞர் தமிழ் மொழியையே அவரிடம் தூது அனுப்பிக்கிறார். அதனுடைய சிறப்பை போற்றுவதுதான் தமிழ் விடு தூது. புகழ்பெற்ற வரி: இருந்தமிழே உன்னால் இருந்தேன், இமையோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன். அதாவது இருந்தமிழே உன்னால் இருந்தேன், இமையோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன். ஓ புகழ்பெற்ற தமிழே, உன்னால் நான் இருக்கிறேன், தேவர்களின் விருந்தளிக்கும் அமுதம் என்றாலும் நான் அதை விரும்பேன். அப்போ தமிழ் மொழி மீது ஆழ்ந்த அன்பையும் பக்தியும் வெளிப்படுத்துகின்ற ஒரு நூல்தான் தமிழ் விடு தூது. ஆசிரியர் பெயர் தெரியவில்லை.
அடுத்ததாக காசி காண்டம். அதாவது காசி காண்டம் வந்து ஒரு அறநூல், அதாவது நீதி நூலில் இது 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு நூல். இது ஆசிரியர் அதிவீரராம பாண்டியர். இது ஒரு பாண்டிய மன்னன் மற்றும் அறிஞர். காசினா வாரணாசி. புராண கதைகள் மற்றும் சமய முக்கியத்துவத்தை வைக்கிறதா. இது ஒரு சமஸ்கிருத ஸ்கந்த புராண பகுதியிலிருந்து மொழிபெயர்ப்பு தழுவல். முக்கியத்துவம் பண்பாடு, பரிமாற்றம் மற்றும் பேன் இந்திய சமூக கதைகளை தமிழுடன் ஒருங்கிணைத்தை காட்டுவதுதான் காசி காண்டகம். 16ஆம் நூற்றாண்டு, ஆசிரியர் அதிவீரராம பாண்டியர். பல்லு இலக்கியம் இது 17ஆம் நூற்றாண்டு முதல். இலக்கிய வகை நாட்டுப்புற இலக்கிய வடிவம். உள்ளடக்கம் வளமான ஆற்றுப்படுகையில், அதாவது மருத நிலம், விவசாய தொழிலாளர்களின், அதாவது பள்ளர், அவங்களுடைய சமூக வாழ்க்கை, அவங்களுடைய இன்பங்கள், துயரங்கள் மற்ற சமூக நிலையை பற்றி பேசுகின்ற நூல்தான் பள்ளு. பெரும்பாலும் பல்லன்னா விவசாயி, அவனுக்கு இரண்டு துணை மனைகள், மூத்த மற்றும் இளைய வேளா கிளைகளை குறிக்கும் கொண்டுள்ளது. விளக்க பெயர் மருத நிலத்தின் நந்தா விளக்கு, வேளாண் நிலத்தின் வாடாத ஒளி போன்றதெல்லாம் இந்த பல்லு இயக்கத்திற்கு வழங்க வேறு பெயராம். உதாரணம் முக்கூடற் பள்ளு. முக்கூடல் என்றால் மூன்று ஆறுகள் சங்கமிக்கும் இடம். அப்போ இஸ்லாமியர்கள் பாடாத இலக்கியம் என்று என்ன ஒன்று உண்டுன்னா அது பல்லு இலக்கியம்தான். இந்த இஸ்லாமியர்கள் யாரும் பாடினது இல்லையா. அப்போ பார்த்தீங்கன்னா மருத நிலத்தின் நந்தாவிளக்கு கொஸ்டின் TNPSCயில் கேட்டிருக்காங்க. வேளாண் நிலத்தின் வாடாத ஒளி என்றும் அழைக்கிறாங்க. பல்லு இலக்கியம் 17ஆம் நூற்றாண்டு முதல். அடுத்ததாக குறவஞ்சி. குறவஞ்சி இலக்கியம் இதுவும் 17ஆம் நூற்றாண்டு முதல். இது ஒரு இலக்கிய வகை நாட்டுப்புற நாடக கதைப்பாடல். உள்ளடக்கம் பொறுத்தவரையும் வழக்கமாக ஒரு குறத்தி குறவர் மலை இனத்தைச் சேர்ந்த பெண் ஒரு குறி சொல்லுவராக இருப்பாள். அவள் தலைவி தனது அன்புக்குரியவரால் பெரும்பாலும் ஒரு தெய்வம் அல்லது ஒரு மன்னர் சேரப்படுவாள் என்று குறி சொல்லுவாள். உதாரணம் கும்பேச்சர் குறவஞ்சி. இந்த கும்பேச்சர் குறவஞ்சி சிவகொழுந்து தேசியரால் இயற்றப்பட்டதான். கும்பகோணம் கும்பேஸ்வரரை மையமாக கொண்டதான். சிறப்பியல்புகள், இந்த குறவஞ்சியுடைய சிறப்பியல்கள் இயற்கை குறவர் மக்களின் பழக்க வழக்கங்கள் பற்றி வர்ணனைகளிலே ரொம்ப ரொம்ப செழுமையானது மற்றும் பெரும்பாலும் இசை மட்டும் நடந்திருக்க அமைக்கப்பட்டதான் இந்த குறவஞ்சி இலக்கியம். இலக்கிய வகை நாட்டுப்புற நாடகம் கதைப்பாடல். அடுத்து பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழ் குழந்தை தமிழ். இலக்கிய வகை ஒரு தெய்வம் அல்லது மன்னர் அல்லது புரவலரை குழந்தையாக கொண்டாடப்படுகிறது. குழந்தை பருவத்தின் 10 நிலைகளை விவரிக்கிறது. ஒவ்வொரு நிலையும் குறிப்பிட்ட கவிதை முறைகளை கொண்டது. அமைப்பு பொதுவாக ஆண்பால் பிள்ளைத்தமிழ் ஆண் குழந்தைகளுக்கு மற்றும் பெண்பால் பிள்ளைத்தமிழ் பெண் குழந்தைகளுக்கு என பிரிக்கப்பட்டுள்ளதான். ஒவ்வொன்றும் 10 பருவங்களை நிலைகளை கொண்டுள்ளது. உதாரணம் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் வந்து குமர குருபரரால் முருகப்பெருமானை குழந்தையாக கொண்டு பாடப்பட்டதான் இந்த பிள்ளைத்தமிழ். அடுத்ததாக உலா. உலா என்றால் பவனி.
இந்த இலக்கிய வகை ஒரு தெய்வம் அல்லது மன்னர் வீதிகளில் பவனி வருவதையும் அவரை காதலிக்கும் வெவ்வேறு வயதுடைய பெண்களின் எதிர்வினையும் விவரிப்பதுதான் இந்த உலா. உலா என்றால் பவனி. உதாரணம் ராஜராஜ சோழன் பற்றியது ஒட்டக்கூத்தரால் இயற்றப்பட்டதான். அப்போ உலா இலக்கியத்தில் பெண்களின் நிலைகள் பாரம்பரியமாக வயது மற்றும் முதிர்ச்சி அடிப்படையில் 7 நிலைகளாக வகைப்படுத்தியிருக்கிறாங்க. அப்போ பெண்களின் நிலைகள் பாரம்பரியமாக வயது முதிர்ச்சி அடிப்படையில் எத்தனை நிலைகள்னா 7 நிலைகள். எந்த நூலில் சொன்னா உலா. உலா என்றால் பவனி. அதில் முதல் பருவம் பெண்ணின் 7 பருவம். பேதை 5 முதல் 7 ஆண்டுகள், 57 ஆண்டுகள் அல்ல, பேதை 5 முதல் 5 வயசுலேருந்து 7 வயசு வரை. பெதும்பை, பெதும்பை வந்து 8 வயசுலேருந்து 11 ஆண்டுகள், 11 வயசு வரை. மங்கை, மங்கை தான் அப்போ தான் பெண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த மாதவிடாய் எட்டுகின்ற அந்த நிலையை தான் மங்கைன்னு அழைக்கிறாங்க. மங்கை 12லேருந்து 13 ஆண்டுகள். மடந்தை 14லேருந்து 19. அறிவை 20லேருந்து 25 வயசு. தெரிவை 26லேருந்து 31 வயசு. பேரிளம் பெண் 32லேருந்து 40. அப்போ பேதை, பெதும்பை, மங்கை, மடத்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண். அப்போ அந்த 7 நிலைகள். அப்போ உலா இலக்கியத்தில் பெண்களின் நிலைகள் பாரம்பரியாக வயது மற்றும் முதிர்ச்சி அடிப்படையில் 7 நிலைகளை. அதில் தான் மங்கை என்றால் 12லேருந்து 13, பேரிளம்பெண் என்றால் 32 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ள இருக்கிற பெண்களை பேரிளம் பெண் என்று அழைக்கிறாங்க. அடுத்ததாக தமிழ் இலக்கியம் காட்டும் வாழ்வியல் நெறிகள். அப்ப காப்பியங்களிலும் இதிகாசங்களிலும் பல்வேறு பண்புகளின் உருவங்களாக பல பாத்திரங்கள் இடம்பெற்றுள்ளன. அதில் மெயினாக தாய்மைக்கு விசையை மாதவி, குந்தியெல்லாம் சொல்லலாம். கற்புக்கு கண்ணகி, சீதை, பாஞ்சாலி சொல்லியிருக்காங்க. தந்தை பாசத்திற்கு தசரதன், பொறுமைக்கு தருமன், ராமன், நட்பிற்கு குகன், கர்ணன், தொண்டிற்கு இலக்குவணன், அனுமன், ஈகைக்கு கர்ணன், நிதி வலுவா அரசாட்சிக்கு பாண்டியன், தியாகத்திற்கு பீஷ்மர், பரதன், விவேகத்திற்கு விதுரன், கூடா நட்பிற்கு கூனி சகுனி கட்டியக்காரன், ஒழுக்க பிறழ்விற்கு கோவலன், ராவணன், பொறாமைக்கு துரியோதனன், சூர்பனகை, காந்தாரி, வழி தவறிய மகனை நல்வழிப்படுத்திய தவறிய திருராத்திரன், பெண்மையை இழிவுபடுத்திய துச்சாதனன் போன்ற தமிழ் இலக்கியம் காட்டும் வாழ்வியல் நெறிகள். அதாவது பல்வேறு பண்புகளின் உருவங்களாக பல பாத்திரங்களை இடம்பெற்றிருக்கிறாங்க. அடுத்ததாக இலக்கியங்களும் இயற்றப்பட்ட காலங்களும், அதாவது களப்பிரர் காலத்தில் ஏற்பட்ட இலக்கியங்கள். களப்பிரர்கள் அந்த அவருடைய காலம்தான் இருண்ட காலம் என்று அழைக்கிறாங்க. அப்ப சங்க காலத்துல இயற்றப்பட்டு போற்றுவார் இல்லாமல் கிடந்த தனிப்பாடல்கள் பல 8 தொகை 10 பாட்டு என தொகை நூல்களாக தொகுக்கப்பட்டன. அதில் 17 கீழ்கணக்கு நூல்கள் பெரும்பாலானவை 17 கீழ்க்கணா நீதி நூல்கள், அறநூல்கள் பெரும்பாலானவை களப்பிரர் காலத்தில் இயற்றப்பட்டவையே. அதில் ஐம்பெரும் காப்பியங்களும் இரட்டை காப்பியமாக போற்றப்படும் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இந்த களப்பிரர் காலத்தில் இயற்றப்பட்டவையே. பெருங்கதை, நீலகேசி, யசோதர காவியம் போன்ற காவியங்களும் தோன்றின. அப்ப சைவ நாயன்மார்களில் பெண் குலத்தில் பொன் விளக்காக திகழ்ந்த காரைக்கால் அம்மையாரின் அற்புத திருவந்தாதி, திருவிருட்டை மணிமாலை, திருவாலங்காட்டு மூத்த திரிபதகம் இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இந்த களப்பிரர் காலத்தில் இயற்றப்பட்டதாக வரலாறு. அதே மாதிரி திருமூலரின் திருமந்திரம், முத்தொள்ளாயிரம், பெருங்கதை, இறையனால் அகப்பொருளுரை, பரிபாடல், கலித்தொகை, திருமுருகாற்றுப்படை முதலவையும் இந்த களப்பிரர் காலத்தில் இயற்றப்பட்ட இலக்கியங்களே. நரிவிருத்தம், கிளிவிருத்தம், எலிவிருத்தம் ஆகிய நூல்கள் இயற்றப்பட்டன. கல்லாடம், பெருந்தேவனாரின் பாரதம், கபிலதேவரின் பரணதேவர் ஆகியோர் இயற்றிய நூல்களும் களப்பிரர் காலத்தில் இயற்றப்பட்ட இலக்கியங்களாகுமா. அடுத்தது பல்லவர் கால இலக்கியம். பல்லவர் காலத்தில் தான் அப்பர், சம்பந்தர், சுந்தரர் முதலிய நாயன்மார்களால் இயற்றப்பட்டதான் தேவாரம். திருமங்கை ஆழ்வார், தொண்டரடி பொடியாழ்வார் போன்றவர்கள் பாடிய பாடல்கள் நாதமுனி என்பவர் தொகுத்து 4000 திவ்ய பிரபந்தம் என்ற நூலாக வெளியிட்டாங்க. இது வேதங்களுக்கு சமமாக இந்த நூலை கருதுறாங்க. 4000 திவ்ய பிரபந்தம். முத்தொள்ளாயிரம், திருமூலர் அருளிய திருமந்திரம், திருத்தொண்டர் தொகை, சேரமான் பெருமாள் படைத்த அந்தாதி, ஞான உலா போன்றவை எல்லாமே பல்லவர் காலத்தில் இயற்றப்பட்ட இலக்கியங்களே. நந்தி கலம்பகம், சேரமான் பெருமாள் நாயனார் பாடிய பொன் வண்ணாந்தந்தாதி, திருவாரூர் மும்மணி கோவை, திருக்கைலால ஞான உலா போன்ற நூல்களும் பல்லவர் கால இலக்கியங்களே. அதில் 17 கீழ்கணக்கு நூல்களில் திருக்குறளை தவிர பிற நூல்கள் பல்லவர் காலத்தில் இயற்றப்பட்டவையா. திருக்குறளை தவிர பிற நூல்கள் பல்லவர் காலத்தில் இயற்றப்பட்டவையே. அடுத்ததாக சோழர் கால இலக்கியம். ஐம்பெரும் காப்பியங்களில் சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி இது சோழர் காலத்தைச் சேர்ந்தவ. அதே மாதிரி 96 சிற்றிலக்கியங்களில் ஒன்றான கலிங்கத்து பரணி, ஜெயகொண்டர் இயற்றிய கலிங்கத்து பரணியும் சோழர் கால இலக்கியம். தோளா மொழித்தேவர் இயற்றிய சூளாமணி, இது ஐஞ்சிரும் காப்பியங்கள் சிறந்தாக கருதுறாங்க, அதுவும் சோழர் கால இலக்கியம். சேக்கிழார் இயற்றிய பெரிய புராணம், கம்பரின் ராமாயணம் பிற்கால சோழர் காலத்தைச் சேர்ந்தவர். அதே மாதிரி தேவாரம், பல்லவர் காலத்தில் எழுதப்பட்ட தேவார பாடல்களை ஒன்று திரட்டி தேவாரம் என்ற இலக்கியமாக நம்பியாண்டார் நம்பி வெளியிட்டிருக்கிறாங்க.
4000 திவ்ய பிரபந்தம் வைணவ அடியார்களின் ஆழ்வர்களால் பாடப்பட்டவ. இதனை தொகுத்து வெளியிட்டவர் தான் நாதமுனி. நளவெண்பா புகழேந்தி, ஒட்டக்கூத்தர் எழுதிய தக்கையாக பரணி, தண்டி அலங்காரம், விக்கிரம சோழன் உலா, ராஜராஜ சோழன் உலா, மூவர் உலா, குலோத்துங்கன் பிள்ளை தமிழ் போன்றவை சோழர் காலத்தில் இயற்றப்பட்டவை. அப்போ இப்போ எப்படி கேள்வி கேட்குறாங்கன்னா யாருடைய காலத்தில் என்ன இலக்கியங்கள் எழுதியிருக்கிறாங்களோ கேட்கலாம். அதனால தான் இங்கே உங்களுக்கு சோழர் காலம், பல்லவர் காலம் ஒவ்வொரு காலமாக பிரித்து எழுதப்பட்டிருக்கு. அடுத்த பாருங்க, சோழர் காலத்தில் இயற்றப்பட்ட இலக்கண நூல்கள். இந்த நூலுனா அதனுடைய நூலாசிரியர் ரொம்ப முக்கியம், பொருத்துகளை கேட்பாங்க. அதில் பாருங்க, இப்போ கேட்டிருக்காங்க. வீர சோழியம், புத்தமித்திரார், யாப்பெருங்கலங்கம் அமிர்த சாகரர், புறப்பொருள் வெண்பாமாலை 9ஆம் நூற்றாண்டு ஜனார்த்தனர், நன்னூல் பவனந்தி அடிகள். அதில் தான் வந்து நன்னூலில் தான் பவனந்தி அடிகளுடைய பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவன கால வகையினால என்ற ஒரு மேற்கோள் இடம்பெற்ற நூல் நன்னூல். நேமிநாதம் நேமிநாதர், பிங்களம் பிங்கள முனிவர். அதாவது சோழர் காலத்தில் இயற்றப்பட்ட இலக்கண நூல்கள். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தது இலக்கியம் இல்லையா? அப்போ முதல்ல இலக்கியம் இருந்தால் தான் இலக்கணம் தோன்றும். அப்போ நம்ம தமிழில் நம்மளுக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு இலக்கண நூல் தான் என்னது? தொல்காப்பியம். இலக்கியம் தான் சங்க இலக்கியம். ஓகே, அடுத்ததாக விஜயநகர கால இலக்கியங்கள். விஜயநகர காலத்தில் பாருங்க, திருப்புகழ் அருணகிரிநாதர், இரு சமய விளக்கம் அரிநாதர், கந்த புராணம் கச்சியப்ப சிவாச்சியார், சொக்கநாதர் உலா சிதம்பர புராணம் திருமலைநாதர், திருவிளையாடற் புராணம் சிதம்பர பாட்டியல் பரஞ்சோதியர். இப்போ குரூப் ஒன்ல கொஸ்டின். திருவானைக்காவல் உலா காளமேகம், ஏகாம்பரநாதர் உலா இளஞ்சூரியர் முதுசூரியர். இதெல்லாம் விஜயநகர கால இலக்கியங்களாம். அடுத்ததாக நாய்க்கர் கால இலக்கியம். நாய்க்கர் காலத்தில் பதிற்று பத்து அந்தாதி. இந்த பதிற்று பத்து அந்தாதினுடைய ஆசிரியர் அதிவீரராம பாண்டியன். கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், சகலகலா வல்லி மாலை, மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், இதெல்லாம் குமரகுருபர் இயற்றிய நூல்கள். நாய்க்கர் கால இலக்கியம். அழகர் அந்தாதி, பிள்ளை பெருமாள் ஐயங்கார், சீறா புராணம் உமறு புலவர், இதெல்லாம் நாய்க்கர் கால இலக்கியங்கள். நவீன தமிழ் இலக்கியம் கிபி சுமார் 19ஆம் நூற்றாண்டு இன்று வரை. தேசியவாத காலம் 1900லேருந்து 1947 வரை. அதில் சுப்பிரமணிய பாரதியார், சுப்பிரமணிய பாரதியார் 1882 முதல் 1921 வரை. குறிப்பாக 39 ஆண்டுகள் தான் வாழ்ந்தவர். இவருடைய பட்டம் இளமை காலம், அதாவது இவர் வந்து 11 வயசில் சுப்பிரமணியம் பாரதி ஆகிறார். 11 வயசுல எட்டயப்ப சமஸ்தான புலவர்களை கவிதை திரைமிக்க எட்டயபுர அரசு இருந்த ராமநாத மன்னர் பாரதி என்ற பட்டம். இந்த பாரதி என்ற பட்டம் அதாவது கலைமகளுடைய வேறு பெயர். கலைமகளுக்கு பாரதி, சரஸ்வதி என்ற வேறு பெயர். அறிவில் சிறந்தவருக்கு கொடுக்கப்பட்ட பாரதி, சரஸ்வதி கல்வியில் சிறந்தவருக்கு சரஸ்வதி. அப்போ ரெண்டுமே கலைமகளுடைய வேறு பெயர். அப்போ சுப்பிரமணியம் 1893 தன்னுடைய 11 வயசுல இவர் பிறந்தது எங்க? எட்டயபுரம், தூத்துக்குடி. ஆனால் அவர் என்ன பண்ணாருன்னா 11 வயசுல அவர் வந்து என்ன பண்றாரு, பாடல் போட்டியில் கவிதை திறமை மிக்க எட்டயபுரம் அரசுலேருந்து குறிப்பாக ராமநாதபுரம் மன்னரத்தில் பாரதி என்ற பட்டம் வாங்குறார். இவருடைய பத்திரிகை செயல்பாடை பொறுத்தவரையும் சக்கரவர்த்தினி ஒரு பெண்கள் பத்திரிகையின் ஆசிரியாக பணிபுரிந்தார். ஒரு பெண்கள் பத்திரிகையின் ஆசிரியாக இந்தியா செய்தித்தாளுடன் சென்னை பின்னர் புதுச்சேரிந்து வெளியிடப்பட்டது. தொடர்புடையவர். அரசியல் கார்ட்டூன்களை குறிப்பாக பிரிட்டிஷை குறிவைத்து வெளியிட்ட ஒரு முன்னோடி தமிழ் செய்தித்தாள். அதே நேரத்தில் அவர் விஜயா செய்தித்தாளையும் தொகுத்தவர். தேசியவாதம், தேசிய ஒருமைப்பாடு, பெண் விடுதலை, சமூக நீதி, அதாவது சாதி எதிர்ப்பு ஆகியவற்றில் உணர்வை தனது சக்தி வாய்ந்த மற்றும் எளிதில் அணுகக்கூடிய கவிதை மூலம் செலுத்தியவர். உடைய முக்கிய படைப்புகள் பாஞ்சாலி சபதம், பாஞ்சாலி குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, இதுதான் முப்பெரும் பாடல்கள். புதிய ஆத்திச்சூடி, சந்திரிகையின் கதை, ஞானரதம் போன்ற எண்ணற்ற நூல்களுக்கு சொந்தக்காரர், தேசிய கவிஞர். இறப்பு வந்து 1921 அகால மரணம் அடைந்தார் பாரதியார். இவருடைய உருவத்தை வரைந்தவர் ஆரியம் என்பவர். இன்றைய நாம் பார்க்குற அந்த பாரதியினுடைய உருவத்தை வரைந்தவர் ஆரியம். அதே மாதிரி திருக்குறள் உருவத்தை வரைந்தவர் தான் நம்ம பார்த்தோம், கொஸ்டினும் கேட்டிருந்தாங்க இல்லையா? அதை தலையை வதித்தவர் யாருன்னா கணபதி ஸ்தபதி. அப்போது இவருடைய படத்தை வரைந்தவர் யாருன்னா ஆரியம் என்றவர். அடுத்து பாரதிதாசன் கனக சுப்புரத்தினம் 1801 1964 வரை தாக்க வந்து பட்டங்கள், குறிப்பாக பாரதியின் தீவிர சீடர். எனவே பாரதிதாசன், பாரதி நடிமன் என்ற பெயர் ஏற்றுகிறாரு. புரட்சி கவிஞர், குறிப்பிடப்பட்ட பட்டங்களால் அறியப்படுகிறார். திராவிட இயக்கம் மற்றும் பெரியார் ஈவே ராமசாமி ஆகியோரால் பெரிதும் வந்து கவரப்பட்டவர். அவரது கவிதை, பகுத்தறிவு, சமூக சீர்திருத்தம், தமிழ் மொழி பெருமை, சாதி எதிர்ப்பு மற்றும் பெண்கள் உரிமைகளை ஆதரித்தவர் தான் இந்த பாரதிதாசன். 1801 கிடையாது, அது தவறு. அந்த வருஷங்களை பார்த்துங்க. 1964 தான் இறந்து போறார். புகழ்பெற்ற பாடல் கல்லாரை காணுங்கால் கல்வி நல்காக கசடர்க்கு தூக்குமரம் அங்கே உண்டாம். படிக்காதவர்களை காணும்போது அவர்களுக்கு கல்வி மறுக்கும் காடர்களுக்கு தூக்கு மறுக்கும் அங்கே உண்டு என்று அறிவாயாக. அதாவது உலகளாவிய கல்விக்கான கடுமையான அழைப்பை விடுத்தவர் தான் எந்த பாரதிதாசன். அவருடைய முக்கிய படைப்பு பாண்டியன் பரிசு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, எதிர்பாராத முத்தம். இவரும் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் சாகித்ய அகாடமி விருதை வாங்கியிருக்கிறார், குறிப்பாக வந்து பிசிராந்தியார் என்ற நாடகத்துக்காக. அடுத்ததாக நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளை.
1860 1972. சிறப்பு பெயர் தேசிய கவி இல்லையா, நாமக்கல் கவிஞர், காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுறார். காந்திய கவிஞர் எனில் அவரது படைப்புகள் காந்தி கொள்கைகளை பிரதிபலித்தன. அவர் குறிப்பாக வந்து பார்த்தோன்னா உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் அவருடைய பாடல் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, வாள் இன்றி ரத்தமின்றி ஒரு போர் வருகிறது என்று உப்பு சத்தியாகிரகத்தின் பயணப்போது பாடப்பட்ட புகழ்பெற்ற வரி. அப்போ இவருடைய பங்களிப்பு, அவரது கவிதை வந்து எளிய நடையில குறிப்பாக அகிம்சை போன்ற காந்திய கொள்கைகளை பரப்பியது. அவர் சென்னை மாகாணத்தின் அரசவை கவிஞராக நியமிக்கப்பட்டார். அது ராஜாஜி அரசவையில். அப்போ ராஜகோபாலாச்சாரி தலைமையிலான உப்பு சத்தியாகிரகத்தின் பயணத்தின் போது பாடப்பட்ட அவரது புகழ்பெற்ற பாடலிருந்து தான் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, வாளின்றி ரத்தமின்றி ஒரு போர் வருகிறது, சுதந்திரம் சும்மா கிடைக்கல. பாரதியாரின் பாடல்களை தொகுத்து வெளியிட்டவர் இந்த நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை. அடுத்து பாருங்க, திருவி கல்யாண சுந்தர முதலியார், திருவி கா. முக்கியத்துவம் ஒரு சிறந்த தமிழறிஞர், கட்டுரையாளர், சொற்பொழிவாளர், தொழிற்சங்க செயற்பாட்டாளர், தெளிவான உரைநடை நடைக்காக அறியப்படுகிறவர். திருவிகா தமிழ் என்றே குறிப்பிடப்படுவதற்கு காரணமாக இருக்கிறவர். இவருடைய தேசபக்தன் மற்றும் நவசக்தி அவருடைய பத்திரிகையில் வந்து ஆசிரியர். இவரது தேசியவாத மற்றும் சமூக சமய சீர்திருத்த கருத்துக்களுக்கு வாகனங்களாக மாறியது. பங்களிப்பு வந்து வெகுஜன தொடர்புக்காக தமிழ் உரைநடையை எளிமைப்படுத்தியதில் முக்கிய பங்கு வகித்தவர். எப்பெல்லாம் காந்தியடிகள் தமிழகத்துக்கு வராரோ அவருடைய மேடை பேச்சு மொழியாக்கம் தமிழாக்கம் செய்தவர் யாருன்னா அந்த திருவிக்கா தான். அது மட்டும் இல்லாமல் மதம், இலக்கியம் மற்றும் சமூக பிரச்சனைகள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் விரிவாக எழுதியவர். மேடை பேச்சுக்கு இலக்கணம் வகுத்தவர். அடுத்ததாக சுதந்திரத்திற்கு பிந்திய இலக்கியம் கண்ணதாசன் 1927 முதல் 1981 பன்முகத்தன்மை திரைப்படல் ஆசிரியர், கவிஞர், எழுத்தாளர், தத்துவஞானி. கரும்பொருள் வந்து அவரது கவிதை மற்றும் பாடல்கள் காதல், வாழ்க்கை, தத்துவம் ஆகியவற்றை ஆராய்ந்தன. பெரும்பாலும் ஒரு ஆழமான பிரதிபலிப்பு, சில சமயங்களில் உறுதிப்பாட்டுவாதி தெளியை கொண்டிருந்தது. இவருடைய புகழ் பெற்ற வரிதான் போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும். இதன் பொருள் புகழ்பவர்கள் புகழட்டும், மண்வாரி தூற்றுபவர்கள் தூற்றட்டும். சமநிலையை பிரதிபலிக்கும் ஒரு பெரிய பெரிய பாடலின் ஒரு பகுதி தான். இவருடைய பத்திரிகை தென்றல், அதனுடைய பத்திரிகை ஆசிரியர் இருந்தவர், அர்த்தமுள்ள இந்து மதம், பல்வேறு நூல்களை, இலக்கிய நூல்களை எழுதியவர், குறிப்பாக தமிழ் கவிஞர் என்றெல்லாம் கூட போற்றப்படுபவர். சுரதா சுப்புரத்னதாசன், குறிப்பாக தனது ஊமையின் திறமையான பயன்பாட்டிற்கு பெயர் பெற்றவர். சுரதா என்றால் சுப்புரத்னதாசன். இவருடைய தேன்மலை கொஸ்டின் கேட்டிருக்காங்க இப்போ. சிரிப்பு நிழல் இதெல்லாம் அவருடைய நூல்கள். அடுத்தது நவீன நாடகம். ஆரம்ப கால தாக்கங்கள் பம்பல் சம்பந்த முதலியார் நவீன தமிழ் நாடகத்தின் தந்தைன்னு அழைக்கிறாங்க. சங்கரதாஸ் சுவாமிகள் பல நாடகங்கள் எழுதி நாடக குழுக்களை நிறுவி நாடகத்தை பிரபலப்படுத்தியால் தமிழ் நாடக தலைமை தந்தை என்று அழைக்கிறாங்க. அப்போ குறிப்பிடத்தக்க நாடக ஆசிரியர்களை பொறுத்தவரையும் சபாபதி பம்பல் சம்பந்த முதலியார் ஏற்றப்பட்ட ஒரு மிக பிரபலமான நகைச்சுவை நாடகம். யாருக்கும் வெட்கமில்லை சோ ராமசாமி ஒரு அரசியல் மற்றும் சமூக நையாண்டி கதை. பலியாடுகள் கே.ஏ. குணசேகரன் தலித் பிரச்சனைகளில் கவனம் செலுத்துகிறது. கூத்துப்பற்ற நாடக இயக்கம் என் முத்துசாமியால் நிறுவப்பட்டது. பரிசோதனை மற்றும் நாட்டுப்புற அடிப்படையிலான தயாரிப்புகளில் கவனம் செலுத்தும் ஒரு குறிப்பிடத்தக்க நவீன நாடக குழு தான் இந்த கூட்டுப்பட்டறை. பரீட்ச ஞானியின் நாடக குழு சிந்தனை தூண்டும் மற்றும் சமூகத்துடன் தொடர்புடைய நாடகங்களுக்கு பெயர் பெற்றதா. அடுத்து நவீன தமிழ் புனைக்கதை நாவல்கள் மற்றும் சிறுகதை. முக்கிய நாவலாசிரியர்கள் மற்றும் நாவல்கள். மு. அழகிரிசாமி அன்பளிப்பு சிறுகதைக்கு அதிகம் அறியப்பட்டவர். புதுமை பித்தன் கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் ஒரு சிறுகதை குறுநாவல். முதன்மையாக ஒரு சிறந்த சிறுகதை எழுத்தாளர் தான் இந்த புதுமை பித்தன். ஜெயகாந்தன் யுகசந்தி சில நேரங்களில் சில மனிதர்கள், சில நேரங்களில் சில மனிதர்கள் ஒரு தைரியமான சமூக கரும்பொருளை கையாண்டவர். கல்கி கிருஷ்ணமூர்த்தி திருடன் மகன், பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம் போன்ற வரலாற்று புனைக்கதையின் முன்னோடிதான் இந்த கல்கி கிருஷ்ணமூர்த்தி. இந்திரா பார்த்தசாரதி குருதி புனல், கீழ்வெண்மணி தலித் விவசாய தொழிலாளர்களின் படுகொலை அடிப்படையாக கொண்டுதான் அந்த இந்திரா பார்த்தசாரதி எழுதின குருதி புனல். சுஜாதா எஸ் ரங்கராஜன் ரத்தம் ஒரே நிறம் பிரபல அறிவியல் புனைக்கதை மற்றும் அச்சமூட்ட எழுத்தாளர் தான் சுஜாதா என்ற ரங்கராஜனுடைய படைப்பு. அப்போ தொடர்ந்து இதனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். Thank you.